பேனாவின் குரல். ஒரு பேனா அது தன்னை பற்றி மற்றவர்கள் பயன்பாடுக்கான ஒரு கட்டளையாக பேனாவின் குரல். மூளையில் யோசித்து, இதயத்தில் சுவாசித்து, உள்ளத்தில் நேசித்து, உதடுகளால் வாசிக்கிறேன் பேனாவின் குரலை. என்னை பயன்படுத்தி இழிவாக எழுதாதே, இயன்றவரை நற்கருத்தை பதிவிடு. தன்னை ஈன்ற தாய் போல் என்னை முடிந்தவரை பேணி பாதுகாத்திடு. எழுத்து, அசை, சீர், அடி, தலை, தொடை என என்னாலேயே என்னாலேயே எதுவும் இயல்பாகிறது, எழுத்தாகிறது, கற்பனை ஆகிறது, கதையாகிறது, காவியமாகிறது. நான் உடல், மை எனது உயிர். உரமுண்ட மரத்தின் கனிகளாய் தரம் கொண்டு தமிழை எழுதிடு. நிலம் விழுந்த மழை வெள்ளமென நிலை விழு நிலம் விழுந்த மழை வெள்ளமென வலம் வருவேன் உன் விரல் இடுக்கினில். விரல் பதிக்கும் வித்தகனே, என்னை குரல் வளை நெரிக்கும் கோழையாக இயக்காதே. தமிழின் மடியில் தாலாட்டும் தென்றலாய் இறுதி வரை எழுதி விடு. நன்றி. நான் பேனா. அடுத்து அடுத்து வேற வரி போடுவோம்.